தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சல்லியர்கள் படம் எந்த திரையரங்களையும் திரையிடப்பட முடியாது அப்படிங்கிற மாதிரி பிவிஆர் நிறுவனம் தடை செய்யுது அப்படின்ற தகவல். இது வெறும் திரைப்பட நிராகரிப்பு அல்ல, இது தமிழரின வரலாற்று ஆவணங்களை அழிக்கின்ற ஒரு திட்டம், அவ்வளவுதான். இதை ஒரு சாதாரண திரைப்படத்தை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு கொண்டு போயிட முடியாது. இது ஒரு தமிழின வரலாற்று அழிப்பு அப்படின்னு தான் கொண்டு போக முடியும். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். சமர்க்களம் முடக்கப்பட்டு முத்தமிழ் முரசாக தொடர்கிறது. இந்த வீடியோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற தமிழ் தேசிய இன அரசியல் களம் சொல்லுகிற போராட்டங்கள், முன்னெடுக்கிற ஆர்ப்பாட்டங்கள், இன விடுதலை களம், தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல், உலக அரசியல், உலக அதிசயங்கள் அனைத்தையும் உங்கள் செவிகளுக்கும் உங்கள் கண்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்க முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.